நல்ல குணம் கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். துலாம் ராசிக்கு இந்த வருஷம் எப்படி பிறக்கிறது? 2026 ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து பிறக்கிறது அப்படிங்கிறதுதான் ரொம்ப அற்புதமான விஷயம். சுக்கிர பகவான் அனுகூல ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். இந்த ஆண்டு எனக்கு எல்லாம் அனுகூலமா இருக்குமா அப்படின்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். நான் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறுமா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். சார், நான் என்ன செய்தால் இந்த ஆண்டு இன்னும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறலாம் அப்படின்னா நீங்க தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த அனுகூலத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நிறைந்த நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. உங்கள் தலை விதியே மாறப்போகிற ஆண்டு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2026க்கான புத்தாண்டு பலாபலன்கள் நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல வந்து ஒவ்வொரு அஸ்ட்ராலஜரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு 2026க்கான புத்தாண்டு பலாபலன் நமக்கு யார் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள் தான் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த 2026 எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் புத்தாண்டுல நமக்கு நடக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பதிவின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஐயாவை நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அஸ்ட்ராலஜி ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நங்கநல்லூர்ல நேர்ல நீங்க ஐயாவை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன்லயும் உங்களோட கன்சல்டேஷனை நீங்க எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம்.
உலகெங்கும் வாழும் ஆன்மீகம் பரிகாரம் நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு புது வருஷம் பிறக்க போகிறது, மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த புது வருஷம் நிறைய நன்மைகளை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்து தருமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம காத்திருக்கோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல புது வருஷம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்தால் புது வருஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த புது வருஷத்துல நிறைய சவால்களை இந்தியா சந்திக்க போகிறது, நிறைய மாற்றங்கள் ஏற்றங்கள் காத்திருக்கு.
குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விண்வெளி துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, கட்டுமான துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, ரயில்வே துறை, போக்குவரத்து துறை, அதில் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் தனி மனித வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்தியாவில் கூட போகுது. அடுத்த ஆண்டுடைய ஆரம்ப சில மாதங்கள் வருமானத்தில் சில தடைகள் உலக அளவில் இருக்கும் அப்படின்னாலும் தனி மனித வருமானம்ங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு திரைப்படத்துறை அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா ஓடிடி தளங்களுடைய அவர்களுடைய பங்களிப்பு என்பதுதான் அடுத்த ஆண்டு நமக்கு 2026 அதிகமாக இருக்க போகிறது. இன்னும் பாருங்க, திரைப்படங்களில் இருக்கக்கூடிய இந்த ஹீரோக்கள் இவர்களுடைய சம்பளம் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு இருக்கு. சென்ற ஆண்டு நம்ம பலன்கள் சொல்லும் போதே தங்கத்தின் விலையை பேசும்போது தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ கண்ணு முன்னால் பார்க்குறோம், தங்கத்தின் விலை இவ்வளவு அதிகரிச்சிருக்கு. என் அன்பிற்குரிய நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னால் மண்ணும் பொண்ணும் தான் சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, லேண்டை வாங்கி போடுங்க, நிறைய ரேட் பெருக போகுது, தங்கத்தின் விலை பெருக போகுது. அதற்காக அப்படியே அரசாங்கம் விட்டுருமானா சில கட்டுப்பாடுகளையும் தங்கத்தின் விலையில் அரசு கொண்டு வரப்போகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் தங்கத்தின் விலை உயரப்போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அரசியல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய மாற்றங்களை இந்த ஆண்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தான் தமிழகத்தில் தேர்தல் வரப்போகிறது. தமிழகத்துடைய ராசி அப்படின்னு நம்ம கடக ராசியை பேசுகிறோம். இந்தியாவின் ராசி அப்படின்னு மகர ராசியை சொல்கிறோம். இந்த கடகத்தை நோக்கி குரு பகவான் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பாகவே தேர்தல் வரப்போகிறது. இதில் அரசியல் கூட்டணி கட்சிகள்கிட்ட நிறைய மாற்றங்கள், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கூட்டணியிலேருந்து பெரிய பெரிய மாற்றங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர்ல, 2026 ஜனவரியில இப்படி பல மாற்றங்கள் வரப்போகிறது. ஸோ நம்ம பார்க்குற காட்சிகள் மாறுது. இந்த ஆண்டுடைய கிரக நிலைகள் அப்படின்னு எடுக்கிற போது கன்னி லக்னத்துல புத்தாண்டு பிறக்கிறது, ரிஷப ராசியில புதிய ஆண்டு பிறக்கிறது. ஆண்டுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் எண், அந்த ஒன்றுக்குடைய சூரியன் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இது எல்லாமே மனசுல வச்சுட்டு நம்ம பார்க்க போறோம். மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், தனுசு ராசியிலே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் என்ற 4 கிரகங்கள், கும்பத்திலே ராகு பகவான், மீனத்துல சனி பகவான். இதுதான் ஆண்டு பிறக்கிற போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி இந்த ஆண்டு 2 பெயர்ச்சிகள் இருக்கு. ஒரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரப்போகிற குரு பெயர்ச்சி, இன்னொன்று ஆண்டு இறுதியிலே வரப்போகக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எனதருமை துலாம் ராசி என்பர்களே, காலபுருஷ தத்துவத்துடைய 7வது ராசி துலாம் ராசி. அற்புதமான ராசி. நல்ல குணம் கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். துலாம் ராசிக்கு இந்த வருஷம் எப்படி பிறக்கிறது? 2026 ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து பிறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். சுக்கிர பகவான் அனுகூல ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கார். இந்த ஆண்டு எனக்கு எல்லாம் அனுகூலமா இருக்குமா அப்படின்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். நான் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறுமா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு மிக மிக அனுகூலமான ஒரு இடத்துல ராசிநாதன் போய் உட்கார்ந்ததுனாலே இந்த ஆண்டு நடைபெறப் போகிற சம்பவங்கள் நல்ல திருப்பங்கள் நிறைந்ததாக இருக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். அதுவும் உங்களுடைய மூன்றாம் இடத்தின் அதிபதியும் 11ஆம் இடத்தின் அதிபதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். அனுகூல ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தின் அதிபதி உட்கார்ந்தாரு, அதுவே 3-11 தொடர்பு தான். மூன்றாம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் அவரை பார்க்கிறார். ஆகவே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இந்த ஆண்டு வெற்றி பெறும். புதிய புதிய முயற்சிகள் எல்லாம் நீங்க பண்ணுங்க. நீங்க படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கீங்க. பொதுவாகவே உங்கள் படிப்பிலே பல்வேறு விதமான தடைகளை வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க. வருடத்துடைய முதல் 6 மாதம் 2025ல நிறைய கஷ்டங்களை சந்தித்த துளாராசி மாணவர்களுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன், செகண்ட் ஹாஃப்ல மாறுதல் தெரியும் அப்படின்னு. செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு மாறுதல் தெரிய தொடங்கியது. இப்போ சொல்றேன், உங்களுக்கு 2026 படிப்பில் நீங்கள் நினைத்த வெற்றியை பெறுவீர்கள். உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் பாக்கிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் பரிவர்த்தனையாக வருஷம் துவங்குது. ஆன்லைன் கோர்ஸ் ஒன்று புதுசாக இந்த ஆண்டு எடுத்து படிப்பீங்க. உங்க படிப்பில் நிறைய சாதனைகள் பண்ணுவீங்க. அதே மாதிரி வியாபாரிகள் வியாபார ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள் இந்த ஆண்டு கையெழுத்து போடுவீங்க. கடல் கடந்த வியாபாரம் நீங்கள் செய்வீர்கள். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். வெளிநாட்டு தொடர்புடைய எந்த தொழிலும் எடுத்து செய்யலாம். அதில் டாக்ஸ் ப்ராப்ளமோ எந்த ப்ராப்ளமும் எல்லாமே இந்த வருஷம் சால்வ் ஆயிருங்க. நிறைய பயணங்கள் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். உங்கள் தைரியத்தை வெளி உலகத்துக்கு உணர்த்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஏன்? உங்களை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கிடுவீங்க. நம்ம இவ்வளோ தைரியசாலியா, நம்ம என்னமோ நினச்சிக்கிட்டு இருந்தோமே நம்மளை பற்றி, நம்ம நல்ல தைரியசாலி தான் அப்படின்னு உங்களை நீங்கள் பாராட்டிக்கிடுவீங்க. எல்லா விஷயத்திலும் தைரியம் வரும். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பழைய சொத்துக்களை விற்க வைத்து புதிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த ஆண்டு.
தந்தை வழி பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரும். இரண்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் பகவான் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய கோலம் இந்த ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்பு உங்களுக்கு வந்து சேரும். ஏற்கனவே வருஷம் பிறக்கிற போதே குரு பகவான் உங்களை பார்க்கிறார். தனகாரகனுடைய பார்வை உங்களுக்கு நல்ல தன லாபத்தை தரும். இப்பொழுது இந்த ராசி அதிபதியும் சாதகமாக இருக்கார். இரண்டாம் இடத்தை செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்திருப்பதனால் நல்ல தன லாபம் வரும், இதெல்லாம் சந்தேகம் இல்லை. அரசு துறையில பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தனியார் துறையில உயர் பதவி கிடைக்கும். பிசினஸ்ல நல்ல லாபம் கிடைக்கும். இது எல்லாமே இருக்கு. ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்பு கைகூடி வரும். திட்டமிட்டு படியுங்கள், வெற்றி பெறுவீங்க. இதுல மிகப்பெரிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போறார் செகண்ட் ஹாஃப்ல. ஜூன் மாதத்திற்கு பிறகு பலருக்கு கல்யாணம் கூடி வரும். நல்ல திருமண செய்தி வரும், நல்ல வரன் அமையும். செவ்வாய் பகவான் குருவின் பார்வையை பெறுகிறார். ஆகவே பெண்களுக்கு வரப்போகிற கணவர் நல்ல தரமான கணவராக, நல்ல பண்பாளராக, அறிவாளியாக வாழ்க்கையில் வந்து சேருவார். ஆண்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது நல்ல ஒரு வரன் மனைவியை அமைச்சு கொடுக்கும். ஸோ தொழில் வளத்தில் ஆரம்பிச்சு எல்லாமே துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக அமைகிறது. சார், நான் என்ன செய்தால் இந்த ஆண்டு இன்னும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறலாம் அப்படின்னா, நீங்க தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த அனுகூலத்தை கொண்டு வந்து கொடுக்கும். பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருங்கள். 8ல சந்திரன், கொஞ்சம் பயணங்களில் கவனமாக இருங்கள். 6ல சனி இருந்து உடல் நலத்தில் சில பிரச்சனைகளை வழிகாட்டுவார். உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த ஆண்டு வெளிப்பட்டு குணமாகும். அதுதான் முக்கியம். நிறைந்த நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. உங்கள் தலை விதியே மாறப்போகிற ஆண்டு. மோசமான ஒரு காலம் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நல்ல காலம் உதயமாகிற ஆண்டு 2026. ஸோ துளாராசி அன்பர்கள் வெற்றி மீது வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் காஞ்சி காமாட்சியை வழிபடுங்கள். ஸ்ரீசக்கர பூஜையை வீட்டிலேயே செய்யுங்கள். காஞ்சி காமாட்சியை வழிபட்டு விட்டு வந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில எல்லா உயர்வுகளும் வந்து சேரும். என் அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு நேரம் ராசியுடைய பலன்களை நம்ம பார்த்தோம். இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு பிறக்கிற போது என்ன கோச்சார நிலை இருக்கிறது, கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம உங்களுக்கு பலன்கள் கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் மட்டுமில்லை, நம்ம ஒரு முழுமையான நம்முடைய 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நம்ம சொந்த ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருக்கோ, எப்படி கிரகங்கள் இருக்கோ, அந்த கிரகங்களையும் இந்த கோச்சார கிரகங்களையும் நினைச்சுதான் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். இங்கே நான் சில விஷயங்களை தான் உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துடைய தசாபுத்தியை பார்த்துதான், கிரகநிலைகளை வைத்துக் கொண்டுதான் 2026 உங்களுக்கு எப்படி நன்மைகளை செய்ய போகிறது அப்படின்னு நான் சொல்ல முடியும். உங்களுக்கு அப்படி ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நேரடியாக நீங்கள் சந்திக்கலாம்.
உங்களுக்கு நான் தான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். எந்த டீம் ஆஃப் அஸ்ட்ராலஜி வச்சுட்டு நான் ஆலோசனை வழங்குவதில்லை. நான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸிற்கு ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். ஒருவேளை உங்களால் நேரம் வர முடியாது, ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே நம்பர் தான், இதே செல்ஃபோன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயரும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை மற்ற ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Astrologer பஞ்சநாதன் சாரை நீங்க நேர்ல மீட் பண்ணணும், உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில சாரை நீங்க மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதுக்கும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.